அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination எழுதுகிறோம். நீட் எக்ஸாமினேஷனில் நமக்கு எதிர்பார்த்த மார்க் வாங்க முடியல. ஏதோ ஒரு காரணத்தினால. நம்ம நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, நல்லா தான் எக்ஸாமினேஷன் எழுத ட்ரை பண்ணீங்க. பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எதிர்பார்த்த மார்க் கிடைக்கல, லோ மார்க் வந்துடுச்சுங்க. இல்லை நம்ம ரிப்பீட் பண்ணுறாங்க, ரிப்பீட் பண்ணியும் எதிர்பார்த்த மார்க் நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லேயோ ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ்லையோ கவர்மெண்ட் கோட்டாவில் இருக்கிற மாதிரி கிடைக்கல. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகணுன்னா கூட அதுக்கும் ஒரு ரேஞ்ச் ஆஃப் மார்க் தேவைப்படுதுங்க. ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் கேட்டகரிக்கு நானூறு மார்க்கு மேலே தேவைப்படுது. அப்போ அதுக்கும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா அடுத்தது என்னதான் பண்ணலாம்? வழிமுறைகள் இருக்கான்னா வழிமுறைகள் இருக்குங்க. ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் நம்ம கவர்மெண்ட் கோட்டா வேணும் அப்படின்னா பிசி கேட்டகரிக்கு ஐநூறு மார்க்கு மேலே தேவைப்படுது. பிசிஎம் எம்பிசி கேட்டகரிக்கு நானூற்றி எழுபது எண்பது மார்க் மேலே தேவைப்படுதுங்க. எஸ்சி கேட்டகரிக்கு த்ரீ எயிட்டி ப்ளஸ் தேவைப்படுது அப்ராக்சிமேட்டாக. எஸ்சிஏ எஸ்டிக்கு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் தேவைப்படுது. பட் டீம்டு யூனிவர்சிட்டி போகலாமா அப்படின்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் ஃபீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ப்ளஸ் வருது. இல்லை என்ஆர்ஐ லேப்ஸ் கோட்டா போனாலும் அதுவும் இன்க்ளூடிங் ஹாஸ்டலோட டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருதுங்க. அப்போ என்ஆர்ஐ லேப்ஸ் கோட்டாவும் ஃபீஸ் அதிகமாக இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டியும் ஃபீஸ் அதிகமாக இருக்குது. பட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, மார்க் குறைவாக போயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? வழிமுறைகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு வழிமுறைகள் இருக்குங்க. என்ன வழிமுறைகள் அப்படின்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டிஸ் ஒரு சில ஸ்டேஜ் ஆஃப் கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட் கவுன்சிலிங்லேயோ செகண்ட் கவுன்சிலிங்லேயோ தேர்ட் கவுன்சிலிங்லேயோ ஃபீஸ் குறைவாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பட் அது ஒவ்வொரு வருஷம் மாறுபடும். ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டி ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் ஃபீஸ் கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போது அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சு ப்ராப்பராக அப்ரோச் பண்ணி அந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணால் ஒரு ரேஞ்ச் ஆஃப் ஃபீஸ் கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. அது நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஃபீஸ் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸ் அளவுக்கு ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டி வரலாம். அதை விட கொஞ்சம் அதிகமான ஃபீஸுக்கும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கலாமுங்க. அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சு நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நமக்கு கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸ் எல்லாம் நம்ம படிக்க முடியும் அப்படின்னா வெளிநாட்டில் போய் நம்ம எம்பிபிஎஸ் படிக்கலாம். இப்போ பிலிப்பைன்ஸ், ரஷ்யா அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பட் பிலிப்பைன்ஸில் பண்ணும்போது நம்ம Indian climatic, Tamil Nadu climatic condition அப்படியே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால அங்கே நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எஃப்எம்ஜிஏ எழுதணுங்க. அது எழுதிக்கலாம், அதெல்லாம் கஷ்டம்லாம் கிடையாது. ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமினேஷன் எழுதலாம், அதெல்லாம் தவறே கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய மாணவர்கள் எழுதி தமிழ்நாட்டில் டாக்டர் ஆகியிருக்காங்க. இல்லை சார் நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்துடும். நெக்ஸ்ட் எக்ஸாம் எல்லாரும் எழுதுனுங்க. இந்தியாவில் எங் நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவில் எங்கே படித்தாலும் நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். ஃபாரினில் படித்தாலும் நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். அப்போ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டியதில்லை.
அப்போது ஒன்று, ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டிஸ் குறைவான ஃபீஸுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துன்னா அதை தெரிஞ்சு வச்சு நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். இல்லை வெளிநாட்டில் போய் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னா தாராளமாக படிக்கலாம். அது சம்மந்தமாக நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான சம்மந்தமாக சந்தேகங்கள் இருந்தாலும், இல்லை லோ ஃபீஸ் டீம்டு யூனிவர்சிட்டி சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Nine three six three double four three six eight five இரவு ஒம்பது முதல் பத்தரை வரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நம்ம ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் பேசுவாங்க. அப்போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லோ மார்க் வாங்கிட்டோம் எம்பிபிஎஸ் படிக்க முடியாதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க, படிக்க முடியும். பட் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய படிக்க மெத்தடை மாற்றிக்கிட்டு நல்லா படித்து நல்ல டாக்டர் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.